முருகா இப்படி திரும்ப கொஞ்சம். முருகா இப்படி வா, இப்படி வா.
இந்த ப்ரௌன் கலர் தான் இந்த மாடிப்படி பூரா கிடக்கும்.
வேலாட மயிலாட வேலா மயிலாட விரைந்தோடி வர வேணும் முருகா முருகா விரைந்தோடி வர வேணும் முருகா. வேலாட மயிலாட வேலாட மயிலாட விரைந்தோடி வர வேணும் முருகா முருகா விரைந்தோ.
நடனம் ஆடுதுடி.
ஆ
அதுக்குள்ள கட் பண்ணிட்டேன். நடனம் ஆடுது.
கொஞ்ச நேரம் எங்கள் பக்கம் திரும்பியா? திரும்பிக்கிறீங்களே உடனே. ஓ முருகா முருகா முருகா.
முருகாவின் கருணை.
கருணையே கருணை. ரெண்டு இறகு உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா? சிவாய நம. சிவ சிவா. அது மா இலையோட அப்படியே மா இலையோட இருக்குது அப்படியே. அது இன்னொரு மயில் குரல் கொடுத்த உடனே அங்கே போயிட்டார்.